வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் எலிக்காய்ச்சல் தொற்று அதிகரிப்பு. பாடசாலை அதிபர்களின் பிரச்சினைகள் குறித்து ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் அறிவுறுத்தல். சிக்கன்குனியா டெங்கு நோய்கள் ஒரே நேரத்தில் ஏற்படும் நிலைமை விசேட வைத்திய நிபுணர். அகமதாபாத் விமான விபத்து, விமானத்தில் பயணித்த ஒருவர் உயிர் பிழைத்ததாக தகவல். இனி விரிவான செய்திகள். சிக்கன்குனியா மற்றும் டெங்கு ஆகிய இரு நோய்களும் ஒரே நேரத்தில் ஏற்படும் நிலைமை காணப்படுவதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் மகேஷ்க ஜெயவர்தனா தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர், இது ஒரு ஆபத்தான நோய் அல்ல என்ற போதிலும் சிறுவர்கள் மற்றும் அறுபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு நோய் நிலைமை ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காய்ச்சல் ஏற்பட்டுள்ள சிறுவர்களை பாடசாலைக்கு அனுப்புவதனை தவிர்க்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் இரண்டு நாட்களுக்கு மேலாக காய்ச்சல் நிலைமை தொடருமாயின் உரிய வைத்தியரை நாடுமாறும் சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் மகேஷ்கா ஜெயவர்தனா தெரிவித்துள்ளார். அவ்வாறான சிறுவர்களை பாடசாலைக்கு அனுப்புவதனூடாக ஏனைய மாணவர்களுக்கும் நோய் நிலைமை பரவுவதற்கான சாத்தியம் நிலவுகிறது. இன்ஃபுளுவன்சா போன்ற வைரஸ் விரைவாக சிறுவர்களிடத்தே பரவக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. காய்ச்சலுடன் எலும்பு மூட்டுகளில் அதிக வலி உணரப்படுவது குறிப்பாக சிக்கன்குனியா நோய்க்கான அறிகுறியாகும். எனினும் சிறுவர்களிடத்தே இவ்வாறான நோய் அறிகுறிகள் அவதானிக்கப்படுவதில்லை. எனவே நாட்பட்ட நோயினால் பாதிக்கப்பட்டவர்கள், சிறுவர்கள் மற்றும் அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்டோர் தொடர்பில் விசேட அவதானம் செலுத்தப்பட வேண்டும் என சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்திய நிபுணர் மகேஷ் ஜெயவர்தனா தெரிவித்துள்ளார். பிரதமர் ஹரிணி அமரசூரிய மற்றும் அதிபர்களின் தொழிற்சங்கங்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று கல்வி அமைச்சில் இடம்பெற்றுள்ளது. வேதன முறைப்பாடுகள், பதவி உயர்வு மற்றும் அதிபர்களின் சேவை தொடர்பான பிரச்சினைகள் குறித்து இதன்போது அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த பிரச்சினைகள் தொடர்பில் உடனடியாக ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பிரதமர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இலங்கையில் எலிக்காய்ச்சல் தொற்று அதிகரித்து வருவதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் தெரிவித்துள்ளது. இந்த நோயை பரப்பும் பாக்டீரியா பல்வேறு வழிகளில் மனித உடலுக்குள் நுழைவதாக தொற்று நோயியல் விஞ்ஞான பிரிவின் ஆலோசகர் துசானி தாப்ரே தெரிவித்துள்ளார். இந்த நோயினால் அதிகமாக ரத்னபுரி, குருநாகல், கேகாலை மற்றும் களுத்துறை பகுதிகளை சேர்ந்தவர்களே பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே அதிக காய்ச்சல், தலைவலி, மூட்டுவலி, தசைவலி மற்றும் கண்கள் சிவத்தல் போன்ற அறிகுறிகளை புறக்கணிக்க கூடாது என்றும் நோய் தடுக்க உடனடியாக மருத்துவ உதவியை நாடுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவில் அகமதாபாத்தில் நேற்று பிற்பகல் ஏற்பட்ட ஏர் இந்தியா விமான விபத்தினால் பயணி ஒருவர் உயிர் தப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. விமானத்தின் பதினோரு ஏ என்ற ஆசனத்தில் பயணம் செய்த பயணியே உயிர் தப்பியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இந்த விபத்தில் எவரும் உயிர் தப்பியிருக்க வாய்ப்பில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்த நிலையிலேயே பயணி ஒருவர் உயிர் தப்பியிருக்கும் செய்தி வெளியாகியிருக்கிறது. விபத்தின் போது குறித்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளும் பத்து பணியாளர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவர்களில் நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்தி மூன்று பிரித்தானியர்களும் ஏழு போர்த்துகல் நாட்டவர்களும் கனேடியர் ஒருவரும் அடங்குகின்றனர். இதேவேளை விமானத்தில் பயணித்த குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகில் உள்ள குடியிருப்பு பகுதியில் குறித்த விமானம் வீழ்ந்து விபத்துக்குள்ளான போது முதலில் மருத்துவ கல்லூரி விடுதி ஒன்றில் மோதியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அங்கு தங்கியிருந்த சுமார் ஐம்பது மாணவர்கள் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தன. இதன் காரணமாக விமான பயணிகளை தவிர குடியிருப்பு பகுதிகளிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை இன்னும் வெளியாகவில்லை. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.